Hello friends, welcome to my channel. இந்தியாவில் அரிசி உணவு தான் பல நூற்றாண்டு காலமாக ஒரு முக்கிய உணவாக மக்கள் மத்தியில் சாப்பிடப்படுகிறது. நம் வீட்டில் அம்மா சமைக்கும் போது அரிசியை தண்ணீரில் ஊற வைப்பதை பார்த்திருப்போம். இவ்வாறு செய்வது உடல் நலத்திற்கு நல்லதா கெட்டதா என்பதை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். நாம் அரிசியை சோறாக சமைக்கும் முன்பு சில நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதில் ஒன்றுதான் இந்த அரிசியை ஊற வைப்பதாகும். இதனால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. அரிசியை சமைப்பதற்கு முன்பு தண்ணீரில் நன்கு ஊற வைப்பதால் அதன் கிளைசெமிக் இண்டெக்ஸ் அளவு குறையும். இது உங்களது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவும். அரிசியை தண்ணீரில் ஊற வைப்பதன் மூலம் அதன் ஊட்டச்சத்துக்கள் நன்றாக உறிஞ்சப்படுகிறது. இதனால் அரிசியின் சத்துக்கள் வீணாகாது. அரிசியை தண்ணீரில் ஊற வைத்து சமைப்பதால் உடலின் செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கும். அரிசியை தண்ணீரில் நன்கு ஊற வைப்பதால் கிளைசெமிக் இண்டெக்ஸ் அளவு குறைகிறது. இதனால் மெலடோனின் ஹார்மோன் தூண்டப்பட்டு ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தும். அரிசியை தண்ணீரில் அதிக நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஏனெனில் அதன் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் தண்ணீரில் கரைந்துவிடும். எனவே அரிசியை 15 முதல் 20 நிமிடம் வரை ஊற வைத்தாலே போதுமானதாகும். அரிசியை தண்ணீரில் ஊற வைத்து சமைப்பது என்பது நீரிழிவு நோய்களுக்கு பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இருப்பினும் அரிசியை ஒரு சிலர் சுமார் 3 முதல் 4 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்கின்றனர். ஆனால் இப்படி செய்வதன் மூலம் அரிசியில் உள்ள வைட்டமின் மற்றும் மினரல்ஸ் தண்ணீரிலேயே கரைந்து விடுகின்றன. எனவே அரிசியை 15 முதல் 20 நிமிடம் வரை ஊற வைப்பதே போதுமானதாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.